ஹாய் வீவர்ஸ், JPR college வாசலை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அங்கே பாருங்கள், மக்களோட எழுச்சி எவ்வளோ தூரம் வந்து 2000 பேருக்கு நேற்றே பொதுச் செயலாளர் அவர்கள் அந்த ஒரு QR கோடோட இருக்கிற அந்த ஒரு பாஸ் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி அதை எடுத்துகிட்டு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட பாஸோட வர்ற அந்த குழந்தைங்களோட வரவங்களுக்கு அவங்களுக்கு மதிப்பு உள்ளே கிடையாது, என்ட்ரி கிடையாதுன்ட்டாங்க. வெளியே அமுச்சு விட்டுட்டு தங்களோட சொந்த வண்டியிலேயே வந்து அவங்கள வீட்டில் விடுறதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு இடத்துல இருந்து தமிழக வெற்றி கழக தலைவர் 55 நாளுக்கு அப்புறமா வீட்டை விட்டு வெளியில் வந்து மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தும் போது அதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட அரசு வந்து இன்னைக்கு எவ்வளவோ கட்டுப்பாடுகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா யாருக்குமே எந்த கட்சிக்குமே இல்லாத ஒரு கட்டுப்பாடுகள் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு இருந்தாலும் கூட இந்த மீடியாக்காரங்களுக்கு ஏன் எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது? ஏன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை பார்க்கறதுக்காகவே சில கூட்டம் கூடுது. அவர் எங்கே வந்துட்டு இருக்காரு, என்ன வேலையில் இருக்காருன்றதை ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தாலும் கூட இவங்க வந்து அப்டேட்டை உடனே அவங்களோட சேனல்ஸ்க்காக வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை விமர்சித்த ஒரு டிவி தொலைக்காட்சி கூட இன்னைக்கு அவர் வருகையை ஒட்டி அந்த ஒரு வண்டி எங்கே வந்துட்டு இருக்கு, எந்த சந்து பந்து இண்டு இடுக்குள்ள மூளை முடுக்குல வந்துட்டு இருக்குன்ற விவரத்தை கூட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அவங்களோட டிஆர்பியை தான் அவங்க பார்க்குறாங்க. அந்த ஒரு வண்டிக்கு மேலே உட்காந்து அவங்க பயங்கரமாக அந்த கேமராவோட வச்சு அவங்க படம் பிடிச்சி காட்டணுன்றதுக்காக ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்க கீழே விழுந்துட்டு ஏதோ ஒரு அசம்பாவிதம் அப்படின்னா கூட இன்னைக்கு அது தமிழக வெற்றி கழகத்தை தான் சாரும் அப்படின்றது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க சேனலுக்காக அவங்க வேலை பார்க்குறத விட இன்னைக்கு தொண்டர் அணி பாருங்க எவ்வளோ சிறப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு QR கோடு ஸ்கேன் பண்ணி தான் உள்ள ஆளை என்ட்ரு பண்ணுறாங்க. 2000 பேருமே வந்து இன்னைக்கு பொதுமக்களாக இருக்கிற இந்த ஒரு சூழ்நிலையில் வெளியாட்களுக்கு யாருக்குமே வந்து அனுமதி கிடையாது. அது போக இளைஞர்கள் அந்த ஒரு மேலே ஏறி செவுரெலாம் ஏறிடக்கூடாதுன்றதுக்காக முற்றிலும் சுத்துக்கு சுத்து வந்து தடுப்பு வச்சு அமைச்சு அந்த ஒரு பாதுகாப்பு பணியை மேற்கொண்டிருக்காங்க. ஏன்னா கரூரில் நடந்த ஒரு துயர சம்பவம் மாதிரி இனிமேல் எந்த ஒரு மாவட்டத்திலையும் எந்த ஒரு ஊர்லேயும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. திரு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இந்த ஒரு மேற்பார்வையில் பார்த்தனால இன்னைக்கு ரொம்ப திறம்பட இந்த ஒரு காலேஜை சுற்றிலும் பாதுகாப்பு வளையத்தோட போட்டு தொண்டரணி சிறப்பாகவே வேலை பார்த்துட்டு வராங்க. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் தொண்டரணி வந்து இந்த ஒரு சந்திப்பில் தான் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் ஆல்ரெடி உள்ளே வந்தாச்சு, காலேஜுக்குள்ளே வந்து என்ட்ராகி பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இந்த ஒரு இடத்துல சுற்றிலுமே ரோட்டில் நெடுகவே வந்து இன்றைக்கி பொதுமக்கள் வந்து விஜய் அவர்களை பார்த்து கை காட்டின வண்ணம் தான் இருந்தாங்க. ஆனாலும் கூட அண்ணன் எங்கே ஒரு இடத்துலையுமே வண்டியை நிப்பாட்டியோ அவங்கள சந்திக்கிறது அந்த ஒரு கை காட்டுறது நிகழ்வு நடக்கலை. காலேஜ் கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் கையை காமிச்சு அவங்கள welcome பண்ணிவிட்டு உள்ளே போயிருக்காரு. கான்வே வண்டி வந்து ஃபுல்லுமே பாதுகாப்பு வளையத்தோடு தான் வந்திருந்தாலும் கூட இன்றைக்கி விஜய் அவர்கள் வந்து 55 நாளுக்கு அப்புறம் ஒரு புன்னகையாக இங்கே வந்திருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா காஞ்சிபுரத்தில் என்னென்ன பேச போகிறாங்க, அது ஒரு வேளாண்மை மாவட்டம், நெசவு தொழில் மாவட்டம் அப்படின்னும் போது இந்த பரந்தூர் விமான நிலையம் ஆல்ரெடி சொல்லியிருப்பார். பரந்தூர் விமான நிலையம் வந்து நீங்கள் மேற்கொண்டு அந்த பணிகளை மேற்கொண்டுனீங்கன்னா நான் விவசாயிகளை திரட்டி தலைமைச் செயலகத்துக்கு முன்னாடி வந்து நான் போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த ஒரு செயல் செய்ய வச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு பக்கம் என்ன தோணுது. இன்றைக்கி பார்ப்போம் என்ன விஜய் அண்ணன் வந்து என்னென்ன உள்ளே பேச போகிறாருன்றதை நம்மளுக்கு நியூஸ் அடுத்தடுத்து நாங்கள் உங்களுக்கு அப்டேட்டில் கொடுத்துட்டே இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி உள்ளே வந்த விஜய் அவர்கள் வரும்போதே இன்றைக்கி நிறைய பேருக்கு டவுசர் நனையுது. இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனல் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம்.
வீடியோஸ் மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஆமாம், உங்களோட சகோதரி சொன்ன மாதிரி இன்றைக்கி இவர் எவ்வளோ தான் ஒழுக்கமாக தன்னோட கட்சியை நிலைப்பாட்டோடு எடுத்துகிட்டு போகணும், நம்ம தொண்டர்களுக்கு அறிவுரை கொடுக்கணும், தொண்டர் பணியை தண்டி தொண்டர்களோட கூட்டத்தை வச்சு தொண்டர்களை வச்சு அந்த கூட்டங்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடை எடுத்து இவர் பயணித்தாலும் இந்த மீடியாக்காரவங்க இவரை நிம்மதியாக வாழவே விட மாட்டாங்கங்க. அது மட்டும் நல்லா தெரிஞ்சிருச்சு. நீங்கள் இப்போ பார்ப்பீங்க, இவங்க வர்ற, அதாவது தலைவர் வர்ற வண்டிக்கு பின்னாலேயும் முன்னாலேயும் இந்த மீடியா வாகனங்கள் எவ்வளோ வந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு செயல்னு கிடையாது. இவங்களோட டிஆர்பி ஏற்றுறதுக்கு இவங்க வண்டி பின்னால் வந்துட்டு கீழே விழுந்தாங்கன்னா மீண்டும் கட்சி பேர் தானே கெடும். இது தலைவருக்கு தானே ஒரு அவப்பேர். இதை வந்து அரசு கண்டிப்பாக இதுக்கு ஒரு கடிவாளம் போடணும். இவங்களுக்கு ஒரு மூக்கணாங்கயிறு போட்டால் தான் இனி வரப்போகிற காலங்களில் இவங்க எவனாவது கீழே விழுந்து செத்து போயிட்டாங்க அப்படின்னாலும் கூட அது எங்கள் கட்சிக்கு தான் கெட்ட பேர் ஏற்படுத்தும். இதை முதல்ல தடை பண்ணுங்கள், இவங்களுக்கு ஒரு கடிவாளம் போடுங்க. மீடியாவால் தான் இன்றைக்கி கட்சிக்கு இவ்வளோ பெரிய அவப்பெயர் ஏற்பட்டுருக்கு. இவங்களால எங்களுக்கு விளம்பரம்லாம் கிடையாதுங்க. விளம்பரங்கிறது தளபதி விஜய்க்கு தேவையில்லாத ஒன்று. விளம்பரம் என்பது மக்களாலேயும் தொண்டர்களாலேயும் ரசிகர்களாலேயும் தானாக கிடைக்கிறது புகழும் பெருமையும். ஒரு கட்சி தலைவன் தொண்டன் பின்னால் போகக்கூடாது, அந்த தொண்டர்கள் தான் கட்சி தலைவன் பின்னால் வரணும் அப்படிங்கிறதுக்கு தளபதி விஜய் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கார். இந்த ஒரு கூட்டங்களை நீங்கள் இதுக்கு முன்னால் பார்த்துருக்கவும் முடியாதுங்க. 2000 பேர் தான் வரணும்னு சொன்ன இடத்துல கூட கேட்டு வாசலில் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பேர் கூடி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. தயவு செஞ்சு இந்த மீடியாக்களுக்கு ஒரு கட்டுப்பாடு போடுங்க. அரசு இதை கவனத்தில் கொள்ளுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான ஒன்று தான். ஏன்னா இவங்க தவறி விழுந்தாலும் கட்சிக்கு தான் அவ பேர். நன்றி, வணக்கம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.